இன்றைக்கு காலை கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக பொங்கலுக்கான வாழ்த்து செய்தியை சொல்லிய பிறகு நானும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் அவருடைய இல்லத்திலே சந்தித்த பொழுது அவர்களை பார்த்து கேட்கும் போதெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி, பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டம் என்ன ஆனது, இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் என்ன ஆனது, அது சார்ந்து என்னென்ன பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது என்று அவர்கள் கேட்டபொழுது நாங்கள் சொன்னோம், தொடர்ந்து இந்த நான்கு வருடமாக நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு முறையும் அவர்கள் போராட்டத்தில் இருக்கும் பொழுது அவர்களை அழைத்து பேசும் பொழுதெல்லாம் பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் வைப்பது வழக்கம். அது அவருடைய உரிமையாக நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாகத்தான் அதை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தான் பகுதி நேர ஆசிரியர்கள் என்று வரும்பொழுது முதல் முறையாக நாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, ஏன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயில் தான் அவங்க வந்து பணிக்கே சேர்ந்தாங்க. ஆனால் தொடர்ந்து இன்றைக்கு அது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாம் உயர்த்தி அது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அது அது வரைக்கும் இன்றைக்கி வந்தபொழுது இதை வைத்து எங்களால் எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்கின்ற அளவிற்கான அவருடைய நியாயமான கோரிக்கை.